வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? சமீபத்தில் கமெண்ட்டில் ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, Iui பற்றி தெளிவாக சொல்லுங்கள், இது யாரெல்லாம் பண்ணலாம்னு கேட்டிருந்தாங்க. அந்த தோழிக்காக இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து டாக்டர்ஸ் வந்து Iui பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ யாருக்கு இது ரொம்ப சூட்டபிள், உடனே வந்து இது சக்ஸஸ் ரேட் அதிகரிக்க நம்ம எப்படி இதை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட ஒரு தம்பதி நம்ம வந்து மருத்துவமனைக்கு போகும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுவாங்க. அது கூட எடுத்த உடனே பண்ண மாட்டாங்க. சில நல்ல டாக்டர்ஸ் வந்து 3 மந்த்ஸுக்கு நிறைய சப்ளிமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, நிறைய விட்டமின் டேப்லெட் கொடுப்பாங்க. எப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. 3 மந்த்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னா தான் டைரெக்டாக வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சிலர் நம்மளே வந்து கேட்போம், ஃபாலிகுலர் ஸ்டடி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஃபாலிகுலர் ஸ்டடியும் வந்து நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படின்னும் பொழுது Iui try பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி ஐயுஐங்கிறது என்ன ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டுடைய செமன் கலெக்ட் பண்ணி அதை வந்து சில வகையான ப்ராசஸ் முடித்த பிறகு அதிலிருந்து தகுதியுள்ள விந்தணுக்களை மட்டும் பிரித்து எடுப்பாங்க. அந்த துடிப்போடு இருக்கக்கூடிய விந்தணுக்களை நேரடியாக கருப்பை உள்ளே வந்து செலுத்திடுவாங்க. அதாவது நமக்கு fallopian tube இருக்கு இல்லையா, அது வரைக்கும் கொண்டு போய் செலுத்திடுவாங்க. அப்போ வந்து எக் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னும் பொழுது அந்த நேரத்தில் சீக்கிரமாக கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். ஸோ இந்த ப்ராசஸ் அதிகமாக யாருக்கு பரிந்துரைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விந்தணுக்களில் பிரச்சனை இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இதை வந்து பரிந்துரை செய்வாங்க. அதே சமயத்தில் அன்எக்ஸ்பிளைன்ட் fertility இருக்குது, என்ன காரணம்னு தெரியாமல் குழந்தை தள்ளி போகுது அப்படின்றவங்களுக்கும் இதை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி வந்து ஒரு பெண்ணினுடைய கருப்பை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த கருப்பை வாய் வந்து ரொம்ப ரொம்ப குறுகலாக இருக்கும். ஆனால் ஒரு sperm வந்து அதில் ஸ்விம் பண்ணி உள்ளே போகிற அளவிற்கு அது வந்து தகுதி உள்ள ஸ்பெர்மாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் வந்து உள்ளே நீந்தி போய் கருமுட்டையை வந்து அடைய முடியும். ஏன்னா பல மில்லியன் கணக்கில் ஒவ்வொரு முறையும் இன்ஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த விந்தணுக்கள் முழுவதுமாக உள்ளே போகிறது கிடையாது. அதிலிருந்து சில ஆயிரக்கணக்கான விந்தணுக்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கருப்பை உள்ளே நுழைய முடியும். அதுலேயும் வந்து சில நூற்றுக்கணக்கான விந்தணுக்கள் மட்டும்தான் fallopian tube வந்து அடைய முடியும். அந்த நூற்றுக்கணக்கான விந்தணுக்களில் இருந்து வெறும் ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் கருமுட்டையை துளைத்து கருவாக வந்து உருமாறும். ஸோ இவ்வளோ பெரிய ப்ராசஸில் தகுதி இல்லாத, அதாவது துடிப்பில்லாத விந்தணுக்கள் எல்லாமே வந்து இறந்துரும். துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விந்தணு மட்டும்தான் கருமுட்டையை துளைத்து கருவாக உருவாகும். இது வந்து ஸ்பெர்மில் ப்ராப்ளம் இருக்குது, motility குறைவாக இருக்குது, அல்லது கவுண்ட் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னக்கூடிய தம்பதிகளுக்கு பொதுவாக வந்து Iui வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதே போல் என்ன காரணம்னு தெரியல அப்படின்னக்கூடியவங்களுக்கும் இதை வந்து செய்ய சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்த உடனேயே இந்த மாதிரி அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து நான் ஒத்துக்க வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா Iui பண்ணியும் karbam தரிக்க முடியாத தோழிகள் எவ்வளோ பேர் நம்ம சேனல்லே இருக்கிறாங்க. இயற்கையாக karbam தரித்த தோழிகளும் இருக்காங்க. Iui சிகிச்சையால் குழந்தை பெற்ற தாய்மார்களும் வந்து இருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எடுத்த உடனேயே, அதாவது எந்த விதமான சிகிச்சையும் இல்லாமல் டைரெக்டாக Iui ஐவிஎஃப்ன்ற மாதிரியான அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசிங்க, எடுத்த உடனே வந்து ஒத்துக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக வந்து இருங்க. இந்த Iui process எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்லயே சொன்ன மாதிரி விந்தணுக்களை, தரமான விந்தணுக்களை பிரித்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பெண்ணினுடைய கருப்பை உள் செலுத்துதல் அந்த ப்ராசஸிங் வந்து ஸ்டார்ட் ஆகும். இது எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த வெஜைனா இருக்கு இல்லையா, பெண் உறுப்பை வந்து அகலப்படுத்துவாங்க. ஒரு கருவி மூலயமா நம்மளுடைய பெண் உறுப்பை வந்து விரிப்பாங்க. அதில் வந்து கருப்பை வந்து க்ளோஸாக தெரிகிற மாதிரி வந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறமா ஒரு நீளமான டியூப் இருக்கும். அதுக்கு லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க sperms வந்து இன்ஜெக்ஷனில் வந்து எடுத்து வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அந்த டியூப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க uterus குள்ளே வந்து செலுத்துவாங்க. அந்த டியூப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட uterus குள்ளே போயிட்டே இருக்கும். இது வந்து அந்தளவுக்கு வலி தரக்கூடிய ப்ராசஸ் இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் அசௌகரியமாக கண்டிப்பாக வந்து இருக்கும். இது வந்து அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளான ட்ரீட்மெண்ட்லாம் சொல்லிட முடியாது. ஸோ இதை வந்து உள்ளே செலுத்திட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்து அப்படியே பெட் ரெஸ்ட்டில் வந்து இருக்க சொல்லுவாங்க டாக்டர்ஸ் வந்து. அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் வீட்டுக்கு போகலாம், எப்பவும் போல் நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கலாம், எப்பவும் போல் நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஆனால் இந்த Iui சிகிச்சை பண்ணவங்க நிச்சயமாக வந்து பளு தூக்குதல் மாதிரியான வேலைகளை வந்து ஆஃப்டர் Iui செய்யவே செய்யாதீங்க. அதிகப்படியான வேலை வந்து செய்யாதீங்க. அதுக்குன்னு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறதும் வந்து தவறு தான். ஸோ ஆக்டிவாக இருங்க, ஆனால் ரொம்ப ஹெவி ஒர்க் வந்து உங்கள் உடலுக்கு வந்து கொடுக்காதீங்க. அதுலேயும் முக்கியமாக பளு தூக்குதல், ரொம்ப வெயிட்டாக இருக்க ஒரு பொருளை வந்து நகர்த்துறது, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறது, அழுத்தி வீடு துடைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் வந்து நிச்சயமாக Iui try பண்ணியிருக்கவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதே போல் பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சேம் டைம் டெஃபினட்டாக ஃபாஸ்ட்டு ஃபுட் எதுவுமே நீங்கள் வந்து எடுத்துக்கூடாது. முக்கியமாக ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் நூடுல்ஸ் எதுவுமே எடுத்துக்காதீங்க. அதே போல் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண சிக்கனோ அல்லது வேறு ஏதோனும் ரொம்ப எண்ணெயில் அதிகமாக பொரித்த உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. மைதா மாதிரி ஜீரணமாகாத உணவுகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக Iui ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, நார்மலாக வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுற யாருக்குமே கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கக்கூடாது. அதுவும் வந்து பீரியட் டேட்டு நெருங்க நெருங்க நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும். அப்படி இல்லாட்டி டயரியா ப்ராப்ளம் வரும். இது ரெண்டுமே வராமல் உங்கள் உடலை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே போல் நிறைய பேருக்கு பீரியட்ஸ் நெருங்குற சமயத்தில் எனக்கு ஃபீவர் வந்துருச்சுக்கா, நான் மெடிசன் எடுத்தேன், இதனால் கரு கலைஞ்சிருச்சா என்னன்னு தெரியல, நிறைய கமெண்ட் வந்து நான் பார்த்துருக்கேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கோல்டு ஆகாத மாதிரி நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய Iui சிகிச்சை வந்து சீக்கிரமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். இதுக்கு வந்து எவ்வளவு செலவாகும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மருத்துவமனையை பொறுத்து இதோடைய காஸ்ட் வந்து வேறுபடுது. பொதுவாக வந்து 5000த்துல இருந்து 6000 வரைக்கும் வந்து இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க ஒவ்வொரு மருத்துவமனையிலையும். இந்த Iui சிகிச்சை எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய உடல் எடை அதாவது அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணிவிடுங்க இந்த Iui சிகிச்சைக்கு முன்னாடியே. அதே போல் வந்து வாக்கிங் பண்ணுறது, கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்ன பட்டர்ஃப்ளை போஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன யோகா வீட்டில் பண்ணுறதை வந்து வழக்கமாக்கிடுங்க. ஒரு 2 months முன்னாடிலேருந்தே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகிடுங்க Iui பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் Iui சிகிச்சை பண்ணீங்க அப்படின்னா அது வந்து 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கரெக்டாக வந்து கிடச்சிரும். அதே போல் ரொம்ப அதிகமான சர்க்கரை எடுத்துக்காதீங்க, ரொம்ப அதிகமான உப்பு எடுத்துக்காதீங்க, ஊறுகாய் இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. நிறைய உங்கள் உணவில் இருக்க வேண்டிய சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கணும். இது எதுலெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நட்ஸில், அதாவது வால்நட், பாதாம், வேர்க்கடலை இதில் அதிகமாக இருக்குது. அதே போல் சீட்ஸ்லேயும் இருக்குது. எள்ளு, சூரியகாந்தி விதை, வெள்ளரி விதையிலும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி உங்கள் உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் உங்களுடைய டாக்டருடைய பரிந்துரையின் பேரில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து உங்கள் டாக்டர்கிட்டே கேட்டு சில விட்டமின் டேப்லெட்ஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து எடுக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நியூட்ரிஷனான உணவு எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத உணவுகளை தவிர்க்கிறதும் ரொம்ப அவசியம். நிறைய தண்ணி குடிங்க. பழ வகைகளில் எல்லா பழ வகைகளிலுமே எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து மாதுளை பழம், செவ்வாழை ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து அத்திப்பழம், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன பழம்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஒரு 2 months நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா Iui சிகிச்சை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ் ரேட் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரே முறையிலே சக்ஸஸ் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்தி.